கன்னியா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான சாதகமான மோதிரம் அணிவது எப்படி? ஜாதகத்துல லக்னம்னு இருக்கும். அந்த லக்னத்துக்கு தான் நீங்க கல் அணியணுமே தவிர ராசிக்கு அணியக்கூடாது. உங்களுக்கு கன்னியா லக்னக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய சுபத்தன்மை உடைய கிரகங்கள் எதுன்னு பார்த்தேன்னா சுக்கிரன் மற்றும் சனி. அதாவது சுக்கிரன் வந்து உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதி, சனி வந்து ஐந்து ஆறு கூடையவர், புதன் வந்து ஒன்னு பத்து கூடையவர். இந்த மூன்று கிரகங்கள் தான் உங்களுக்கு நன்மையை தருவார்கள். அதாவது உங்க ராசிநாதன் புதன், உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன், இரண்டு ஒன்பது கூடிய சுக்கிரன், ஐந்து ஆறு கூடிய சனி. இந்த கிரகங்கள் உங்களுக்கு சுபத்தன்மையை தருவார்கள். அசுபத்தன்மையை தரக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தா குரு, செவ்வாய், சுக்கிரன். ஏழாம் இடத்து அதிபதி குரு தான் உங்களுக்கு பாதகத்தை தருவாரு.